ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் விநாயகா போற்றி. Arivom Aanmeegam சேனலுக்காக நான் உங்கள் பிரியா. இன்னைக்கு தமிழ் மாத வருடத்தோட முதல் அமாவாசை சித்திரை மாத அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. இன்றைய தினம் விஷ்ணு பகவானுக்கும் உகந்த நாளாக திகழக்கூடிய வைகாச அமாவாசை அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த அமாவாசை தினங்களுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி அதிகம். அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களில் சந்திர பகவானோட தாக்கமும் சக்தியும் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரியான சிறப்பு வாய்ந்த நாட்களில் நம்ம செய்யக்கூடிய சில விஷயங்கள் நமக்கு பலன்களை அதிகமாக கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே சமயம் செய்யக்கூடாத சில விஷயங்களால் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய தாக்கமும் அதிகமாக இருக்கும். அந்த வகையில் இன்றைய தினம் அமாவாசை தினத்தில் நம்ம கட்டாயம் செய்ய வேண்டிய என்னென்ன விஷயங்களையும் அதே சமயம் மறந்தும் செய்யக்கூடாத தரித்திரத்தை ஏற்படுத்தக்கூடிய கஷ்டங்களை உண்டாக்கக்கூடிய சில விஷயங்களையும் பற்றி தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே சந்திர பகவானோட தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய அமாவாசை பௌர்ணமி தினங்களில் நம்ம செய்ய செய்கிற வந்து சில விஷயங்கள் பரிகாரங்கள் மூலயமா நமக்கு இருக்கக்கூடிய தீராத மனக்கவலை கஷ்டங்கள் தீரும். அதே சமயம் நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கும் சரி வேண்டுதல்களுக்கும் சரி சாதாரண நாட்களில் செய்யக்கூடிய வேண்டுதல்கள் கிடைக்கக்கூடிய பலன்களை காட்டிலும் பல மடங்கு அதிகமாக பலன்களை கிடைக்கும். அது பொதுவாகவே அமாவாசை தினம் அப்படிங்கிறது முன்னோர்கள் வழிபாட்டுக்குரிய ஒரு சிறப்பான நாளாக கருதப்படுகிறது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் வாய்ந்த நாளாகவும் இந்த அமாவாசை தினம் இருக்குது. இந்த இந்த அமாவாசை தினத்தில் கட்டாயம் மறக்காமல் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். அதே மாதிரி முன்னோர்களுக்கு பிடித்த சமையலெல்லாம் நம்ம இன்றைக்கி செய்து வச்சு சமையல் படையல் செய்வோம். இந்த ஒரு அற்புதமான நாளில் நம்ம என்னென்ன விஷயங்களை கட்டாயமாக செய்யணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அமாவாசை தினத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறத கட்டாயமாக வச்சுக்கணும். அதே மாதிரி பசுவுக்கு தானம் கொடுக்கறதும் கட்டாயமாக செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இந்த முன்னோர்கள் இது அமாவாசை தினத்தில் பசுவுக்கு அகத்திக்கீரையும் வாழைப்பழமும் நம்ம இதில் தானமாக கொடுக்கணும். பித்திருக்களோட தோஷமும் சாபமும் நீங்கிறதுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதும் அதே சமயம் பசுவுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய தானமும் ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஸோ காலையிலேயே நம்ம பசுவுக்கு அகத்திக்கீரையும் வாழைப்பழமும் வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப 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 ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். மூன்றாவதாக பறவைகளுக்கும் நாய்க்கும் நம்ம தானம் பண்ணணும். என்ன பண்ணலாம், நாய்க்கு பிஸ்கெட் வாங்கி போடலாம். பறவைகளுக்கு தானியங்களை உணவாக நம்ம வந்து தானமாக போடணும். சூரிய கிரகணம் ஐ மீன் மன்னிக்கணும், அக்னி நட்சத்திரம் நடந்துட்டு இருக்கக்கூடிய சூரிய பகவானோட தாக்கமும் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த சித்திரை அமாவாசையில் நம்ம பறவைகளுக்கு சூரிய பகவானுக்கு மிகவும் உகந்த கோதுமை தானியத்தை தானமாக போடுறது, சாப்பிட்றதுக்கு கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்பவும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒன்று. அதே மாதிரி நீர் தானம் செய்கிறது, தண்ணீர் தானம் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயம் இந்த அமாவாசை தினத்தில். ஸோ நம்மளால் முடிஞ்சதை பக்கத்தில் இருக்கவங்க தேவைப்படுறவங்களுக்கு நீங்கள் வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுக்கலாம். நீர் மோர் பானகம் தானமாக கொடுக்கலாம். அதே மாதிரி பறவைகளுக்கும் நாய்க்கும் நீங்கள் கிண்ணத்தில் நீரை வந்து வைக்கலாம். அது வந்து நமக்கு ரொம்பவும் பெரும் புண்ணியத்தை சேர்க்கக்கூடிய விஷயமாக அமையும். மதியம் ஒரு மணி வரைக்கும் தான் முன்னோர்களுக்கு பித்ரு தர்ப்பணம் கொடுப்பதற்கு ஒரு நல்ல நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உச்சகாலத்துக்கு அப்புறம் வந்து தர்ப்பணம் கொடுக்கறது, தர்ப்பணம் கொடுத்தும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் க மதியத்திற்குள்ளாகவே வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். அதே மாதிரி இன்னைக்கு எப்படி காலை வேளையில் முன்னோர்கள் வழிபாட்டை செய்யணுமோ அதே மாதிரி மாலையில் கண்டிப்பாக இறை வழிபாடு செய்யணும், குலதெய்வ வழிபாடு செய்யணும். ஏன்னா எப்படி எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் குலதெய்வத்தை வழிபடாமல் நமக்கு அதற்கான முழு பலன்கள் கிடைக்காதோ அதே மாதிரி முன்னோர்கள் வழிபாடு செய்யாமல் நம்ம இறை வழிபாடு செஞ்சோம்னாலும் நம்மளோட வாழ்க்கையில் எல்லா எடுக்கிற காரியங்களும் தடையாகவே அமையும். வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்காது. திருமண தடை, குழந்தை பாக்கிய தடை எல்லாமே ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள், கஷ்டங்கள் வந்து சேருவதற்கான வாய்ப்புகள், தொழிலில் தடை ஏற்படக்கூடியதற்கான வாய்ப்புகள் எல்லாம் அமையும். அதனால் காலை வேளையில் முதல்ல நம்ம முன்னோர் வழிபாடு செஞ்சுட்டு மாலை ஆறு மணிக்கு மேலே நம்ம கட்டாயமாக இறை வழிபாடு செய்யணும், குலதெய்வ வழிபாடு செய்யணும். அது நமக்கு பெரும் புண்ணியத்தை சேர்க்கும். நம்மளோட வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களையும் செல்வ செழிப்பையும் நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இப்போ என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம இந்த அமாவாசை தினங்களில் கட்டாயமாக செய்யணும் அப்படின்னு பார்த்துட்டோம். அதே சமயம் மறந்தும் செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்னு பார்ப்போம். ஏன்னா நம்ம தெரியாமல் கூட அந்த விஷயங்களை செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு பித்ருதோஷம் உண்டாகிறதோடு சேர்த்து வாழ்க்கையில் கஷ்டங்களும் தரித்திரம் பீடை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் நம்மை வந்து சேரும். கட்டாயமாக அமாவாசை தினங்களில் வாசலில் கோலமிடக்கூடாது. ஏன்னா முன்னோர்கள் நம்மளை தேடி வரக்கூடிய வந்து நமக்கு ஆசி வழங்கக்கூடிய இந்த நாளில் நம்ம வாசல் தெளித்து கோலம் போட்டிருந்தோன்னா முன்னோர்களை நினைக்காம நம்ம வந்து கொண்டாடுறோம் அப்படின்ற எண்ணத்தில் முன்னோர்கள் வந்து மன வருத்தப்பட்டு திரும்பி போயிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த நேரத்தில் முன்னோர்களோட சாபத்திற்கும் கோபத்திற்கும் ஆளாக நேரிடும். அப்படிங்கிறதுனால கட்டாயமாக வாசலில் கோலம் போடக்கூடாது. சில பேர் காவி கோலம் போடுவாங்க, அதையுமே தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. அதுவுமே நமக்கு வந்து தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியதாக தான் அமையும். மாலை வேளையில் நம்ம கோலம் போடலாம். ஏன்னா இறை வழிபாட்டுக்கு கோலம் போட்டு நம்ம வழிபாடு செய்யணும். இரண்டாவதாக இன்றைய தினம் யாருக்கும் கடன் கொடுக்கவோ கடன் வாங்கவோ கூடாது. ஏன்னா சந்திர பகவானோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த நாளில் நம்ம கடன் கொடுக்கறது, கடன் வாங்குறது அப்படிங்கிறது தொடர்ந்து நமக்கு
அதே மாதிரியான சூழல்களை ஏற்படுத்தக்கூடியதாக அமையும். எதிர்மறையான ஆற்றல்கள் நம்ம வந்து சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அமையும். அதனால் கடன் கொடுக்கறது வாங்குறது அப்படிங்கிறதே முற்றிலுமாக தவிர்க்கணும். மூணாவது, இன்றைய தினம் அமாவாசை தினங்களில் அசைவ உணவு சமைப்பதோ சாப்பிடுவதோ கட்டாயமாக கூடாது. வெளியில் வந்து நம்ம அசைவ உணவு சாப்பிடக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு சாப்பிட்டுட்டு வீட்டில் வந்து நம்ம சுவாமி கும்பிடலாமா அப்படின்னு கேட்டாலும் அதுவும் ரொம்ப நமக்கு வந்து பாவத்தை சேர்க்கக்கூடியதாக அமையும். அதனால் அசைவ உணவை இன்றைய தினம் கட்டாயமாக தவிர்க்கணும்.
நான்காவதாக இன் அமாவாசை தினங்களில் முடி திருத்துதல், ஷேவிங் பண்ணுறது, ஹேர் கட் பண்ணுறது அப்படின்ற விஷயங்களெல்லாம் கட்டாயமாக நம்ம செய்யவே கூடாது. அதே மாதிரி ஐந்தாவதாக நம்ம இன்றைக்கி செய்யக்கூடாத முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, முன்னோர்களுக்கு பிடித்த உணவெல்லாம் நம்ம சமைக்கிறோம் அப்படின்னு செஞ்சாலும் கசப்பான உணவுகள் அந்த லிஸ்ட்டில் இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம இன்றைக்கி அதை சமைக்கக்கூடாது. கட்டாயமாக உணவில் இன்றைக்கி வாழைக்காய், பூசணிக்காய் போன்ற உணவுகள் சேர்த்துக்கணும். அதே சமயம் நம்ம காகத்துக்கு சாப்பாடு வைக்கும்போது சமைச்ச பா சாப்பாட்டிலேருந்து எடுத்து வைக்கக்கூடாது, கட்டாயம் வைக்கக்கூடாது. சுவாமிக்கு நம்ம முன்னோர்களை நினைத்து என்ன படையல் போடுறோமோ முன்னோர்களுக்காக படைச்ச அந்த படையல் இலையிலிருந்து தான் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு எடுத்து வச்சு அதோட கொஞ்சம் கருப்பு எள், முடிஞ்சால் தயிர், கொஞ்சம் நெய் சேர்த்து நம்ம காகத்துக்கு உணவாக வைக்கலாம். நம்ம படைச்ச படையல் சாப்பாடை சாப்பிட்டுட்டு சமைச்சதுலேருந்து எச்சில் படாத சாப்பாடு வைக்கலாம் காகத்துக்கு அப்படின்னு நினைக்கிறதுங்கிறது ரொம்பவும் தப்பு. என்ன படையல் போடுறோமோ அதுலேருந்து தான் காகத்துக்கு நம்ம உணவாக எடுத்து வைக்கணும். பறவைகளுக்கு, பசுக்களுக்கு தானம் கொடுக்கறது, காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறது, இதை வந்து அவைகளெல்லாம் சாப்பிடும்போது முன்னோர்களே வந்து சாப்பிட்டு நமக்கு முழு மனதோட பரிபூரணமான ஆசி வழங்குவதாக கருதப்படுது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனல் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து கிடச்சிட்டே இருக்கும். இன்றைய தினம் கட்டாயம் மற்றவர்களிடந்து வாங்கக்கூடாத ஒரு பொருளை பற்றியும், அதே சமயம் என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து நமக்கு பெருமை சேர்க்கக்கூடியது, நம்மளோட வாழ்க்கையில் கஷ்டங்களையும் கடன் தொல்லைகளையும் போக்கக்கூடிய உப்பு பரிகாரங்கள் பற்றின தனித்தனி பதிவுகள் நம்ம சேனலில் போடப்பட்டிருக்கு. பார்க்காதவங்க பார்த்து பயன்பெறுங்க. மீண்டும் ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி மற்றும் பிரியமுடன் பிரியா.